Hi friends, welcome to my channel முயற்சி பாதை TNPSC. இன்றைக்கி நம்ம பாலகங்காதர திலகர் பற்றி பார்க்கலாம். பாலகங்காதர திலகர் வந்து eighteen fifty six July twenty த்ரீல வந்து மகாராஷ்டிராவில் இருக்கிற ரத்னகிரியில் வந்து பிறந்திருப்பார். அவரோட அப்பா பேர் வந்து கங்காதர் ராம்சந்திர திலக், அம்மாவோட பேர் வந்து பார்வதி பாய். இந்திய சுதந்திர போராட்டத்தோட தலைவர். அது மட்டும் இல்லாமல் தீவிரவாத பிரிவை வந்து சேர்ந்தவர். இவர் பூனேயில் வந்து இளங்கலை பட்டம் வந்து வாங்குறாரு. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து இவர் வந்து ஒரு மேக்ஸ் டீச்சராக இருக்கார். அதுக்கப்புறம் ஒரு பத்திரிகையாளராக மாறிடுறாரு. அதுக்கப்புறம் இந்திய சுதந்திர போராட்ட இயக்கத்தில் வந்து சேர்ந்துக்கிறாரு. பூனேயில் பெர்குசன் கல்லூரியை நிறுவனத்தில் இவரும் வந்து ஒருத்தர். இவரோட அரசியல் வாழ்க்கையை பற்றி பார்க்கலாம். இவர் எயிட்டீன் நைன்ட்டியில் வந்து காங்கிரஸில் வந்து சேர்றாரு. சுயராஜ்யத்தோட முதல் வக்கீல்களில் வந்து இவரும் வந்து ஒருத்தர். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, நான் அதை அடைந்தே தீருவேன்னு சொல்லிட்டு யார் சொன்னதுன்னா வந்து திலகர் தான் சொல்லியிருப்பார். இவர் ஐஎன்சியில் தீவிரவாத பிரிவை சேர்ந்தவராக தான் வந்து இருந்திருக்காரு. சுதேசிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இவரோட பத்திரிகைகள் என்னன்னு பார்த்தோன்னா கேசரி. கேசரின்றது வந்து மராத்தி மொழியில் வந்த பத்திரிகை. மராட்டான்றது வந்து ஆங்கில மொழியில் வந்த பத்திரிகை. கொலைக்கு தூண்டுதல் என்ற குற்றச்சாட்டின் பேரில் இவருக்கு வந்து பதினெட்டு மாதம் வந்து சிறை தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. பகவத்கீதையை வந்து மேற்கோள் காட்டி இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடக்குமுறையாளர்களை வந்து கொன்றவர்களை வந்து குற்றம் சொல்ல முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பிபின் சந்திரபால், லாலா லஜபதி ராயோடு சேர்த்து லால் பால் பால் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று தீவிரவாத தலைவர்களை வந்து சொல்வாங்க. இவரை பலமுறை வந்து தேச துரோக வழக்குக்காக வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பிரபுல்லா சாஹிப் மற்றும் குதிராம் போஸ் இவங்க ரெண்டு பேரையும் வந்து பாதுகாத்து கட்டுரை எழுதுனதுக்காக இவர் நைன்டீன் நாட் எயிட்லேருந்து நைன்டீன் ஃபோர்டீன் வரைக்கும் சிக்ஸ் இயர்ஸ் வந்து இவரை வந்து ஜெயிலில் போட்டிருக்காங்க. பிரபுல்லா சாஹி, குதிராம் போஸ் யாருன்னா, Douglas king board Kings board மேலே வந்து குண்டு வீசுறதுக்காக வந்து குண்டு போடுறாங்க. ஆனால் அந்த குண்டு வந்து தவறுதலாக ரெண்டு பிரிட்டிஷ் பெண்கள் மேலே வந்து பட்டு அவங்க தான் வந்து இறந்துடுறாங்க. அதுக்காக வந்து பிரபுல்லா சாஹி வந்து சூசைட் பண்ணிகிட்ருப்பார். குதிராம் போஸை வந்து பதினெட்டு வயசு இருக்கிறப்ப அரெஸ்ட் பண்ணி அவரை வந்து தூக்கில் போட்டிருப்பாங்க. நைன்டீன் சிக்ஸ்டீனில் அவர் மறுபடியும் ஐஎன்சியில் வந்து சேர்றார். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் வந்து காங்கிரஸ்லேருந்து விலகிட்டு இருப்பார். அன்னி பேசன்ட் அதுக்கப்புறம் ஜிஎஸ் கபாட்டே கூட சேர்ந்து அகில இந்திய ஹோம் ரூல் லீக் நிறுவனர்களில் இவரும் வந்து ஒரு ஆளாக வந்து இருக்கார். விநாயகர் சதுர்த்தி, அது மட்டும் இல்லாமல்.